அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திக்கும் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூறு, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பத்து. அதாவது நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குற்றமற்றவர் என்பதற்கான சான்றுகளை கண்ட பின்னரும் குறிப்பிட்ட காலம் வரை அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றியது. யார் அந்த அமைச்சர், அமைச்சரில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் அப்படி தோன்ற வச்சிருக்கிறான். ஏன்னு கேட்டால், நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பெண்களோடு இருந்து எனக்கு ஏதாவது சிக்கலை இவங்க ஏற்படுத்தி விடுவாங்க, அதை விட நான் சிறையில் இருப்பது தான் சிறந்தது என்று அல்லாஹ்ட்ட பிரார்த்திச்சாங்க இல்லையா? அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டு இப்படி அவர்கள் மனசில் என்ன தோன்ற வைத்து விட்டான், அவ்வளோதான். அப்போ அவருடன் இரண்டு இளைஞர்கள் சிறைக்கு சென்றார்கள். அப்போ சிறைக்கு போயிட்டாங்க. அவங்க கூட ரெண்டு இளைஞர்களும் சிறையில் இருக்கிறாங்க. நான் மதுரசம் பிழிவதைப் போல் கனவு கண்டேன் என்று ஒருவர் கூறினார். நான் என் தலையில் ரொட்டியை சுமந்திருக்க அதை பறவை சாப்பிட பறவைகள் சாப்பிடுவது போல கனவு கண்டேன் என்று இன்னொருவர் சொல்கிறார். இதன் விளக்கத்தை எங்களுக்கு நீங்கள் கூறுவீராக, உம்மை நன்மை செய்வோரில் ஒருவராக நாங்கள் கருதுகிறோம் என்று அந்த சிறை தோழர்கள் ரெண்டு பேருமே சொல்லி அவங்க கண்ட அந்த விளக்கு அந்த கனவுக்கு விளக்கம் கேட்கிறார்கள். கனவில் உங்களுக்கு எந்த உணவு வழங்கப்படுவதாக இருந்தாலும் அது பலிப்பதற்கு முன் அது பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு அறிவித்து விடுவேன். இது என் இறைவன் எனக்கு கற்றுத்தந்தது. அல்லாஹுவை நம்பாத மறுமையையும் மறுக்கின்ற கூட்டத்தின் மார்க்கத்தை ஏற்காது நான் விட்டுவிட்டேன் என்று அவர் கூறினார். பிறகு என் முன்னோர்களான இப்ராஹீம், இஸ்ஹாக், யாகூப் ஆகியோரின் மார்க்கத்தை நான் பின்பற்றுகிறேன். அல்லாஹ்வுக்கு எதையும் நாங்கள் இணையாக்குவது இல்லை. இது எங்களுக்கும் மனித குலத்துக்கும் அல்லாஹ் செய்த அருள். எனினும் அதிகமான மக்கள் நன்றி செலுத்துவதாக இருப்பதில்லை என்று அவங்களுக்கு பயன் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இந்த கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கு முன்னால் என்ன தங்களுடைய பின்னணியே சொல்கிறாங்க. என் சிறை தோழர்களே, ஏராளமான கடவுள்கள் இருப்பது சிறந்ததா? அடக்கி ஆளும் ஒரே ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவன் மட்டும் என்பது சிறந்ததா என்று அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க. இன்னும் அந்த அவங்க கேட்ட கனவுக்கான விடை சொல்லலை. அதற்கு முன்னால் அவர்களுக்கு தெளிவான ஓரிரை கொள்கையை எடுத்து சொல்லக்கூடிய விதத்தில் எடுத்து சொல்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.